அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் ஓதக்கூடிய ஒவ்வொருவர்களுக்கும் பலன் நிச்சயமாக பெற்றுத்தரக்கூடிய, இன்னும் எனது வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திய ஒரு அற்புதமான திக்ரை தான் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஷாபானுடைய வியாழக்கிழமை, இன்றிலிருந்து இந்த திக்ரை நீங்கள் ஓத ஆரம்பிங்க. அல்ஹம்துலில்லான்னு நீங்கள் சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு ஒவ்வொரு முறை ஓதுவதற்குமே உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும், உங்களுக்கு ஒரு துவா கபூலாகும். அப்படிப்பட்ட சிறந்த திக்ரு என்ன அப்படின்னா, நமது நபி அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் அதிக அளவில் ஓதிய ஒரு திக்ரு தான் திருக்குரானுடைய ஒரு வசனம் தான். ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தௌ வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தௌ வகினா அதாபன்னார். இந்த ஒரு குர்ஆனுடைய துவாவை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் எந்த அளவு அதிகப்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சிறப்பு இருக்கும். எந்த அளவுக்கு நீங்கள் ஓதுறீங்களோ அந்த அளவு உங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா செழிப்பாக்கி வைப்பான். உங்களுடைய துவாவுக்கு விரைவாக பதில் கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இன்றைக்கு மக்ரிபிலிருந்து இதை தொடங்குங்க. ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நீங்கள் 100 முறை ஓதுறதை வழக்கமாக வச்சுக்கோங்க. உங்களால் முடியல அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் குறைந்தது 3 முறையாவது ஓதிட்டு அந்த இடத்த விட்டு எழும்புங்க. என்னுடைய தொழுகை முடிச்சுட்டு குறைந்தது இந்த திக்கரை நான் 3 முறையாவது ஓதாமல் அந்த இடத்த விட்டு நான் எழும்புறது கிடையாது. வேற எந்த திக்கரையும் துவாக்களையும் ஓதுவதற்கு எனக்கு நேரம் இல்லாட்டி கூட இந்த ஒரு துவாவை மட்டும் நான் 3 முறை ஓதிட்டு தான் அந்த இடத்த விட்டு எழும்புவேன். ஏன்னா இதனுடைய பொருள் இவ்வுலகிலும் மறுமையிலும் எங்களுக்கு சிறந்ததை கொடு எங்களுடைய ரப்பே, இன்னும் நரக நெருப்பை விட்டும் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுன்னு ஒரு கேட்கக்கூடிய ஒரு அழகான துவாவாய் இருக்குது. இந்த ஒரு துவா போதும் இம்மையின் தேவை இன்னும் மறுமையின் தேவை அனைத்தையும் நமக்கு நிறைவேற்றி தருவதற்கு, இன்னும் நரக நெருப்பை விட்டும் நம்ம வெளிவர்றதுக்கு இது ஒன்றே போதுமானது. இது அவ்வளவு அழகிய ஒரு துவா. இன்ஷா அல்லாஹ் இதன் மீது நம்பிக்கை வச்சு இதனுடைய வார்த்தைகளை நீங்கள் உணர்ந்து ஓதணும். நான் இந்த துவாவை எப்போ உணர்ந்து ஓத ஆரம்பிச்சனோ அன்றையிலிருந்து என்னுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தஆலா சிறப்பை எனக்கு கொடுத்துருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையிலும் இந்த சிறப்பு கிடைக்கணும் அப்படின்னு தான் நான் இந்த ஒரு துவாவினுடைய சிறப்பை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஷாபானுடைய வியாழக்கிழமை, இன்றைக்கு மக்ரீப்ல இருந்து நீங்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நீங்கள் 100 முறை ஓதுங்க. உங்களுக்கு அவசர வேலைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் 3 முறை நீங்கள் ஓதிட்டு நீங்கள் அந்த இடத்த விட்டு எழும்புங்க. அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கேட்காத துவாக்கள் இருந்தாலும் உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன கொடுக்கணுமோ அதை சிறப்பாக கொடுப்பான். அதுதான் இந்த ஒரு துவாவினுடைய சிறப்பு. நமக்கு இந்த துவாவை ஓதிட்டு நீங்கள் என்ன கேட்டாலும் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்துருவான். இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து ஒரு வாரம் அடுத்த ஜும்மா வரைக்கும் நீங்கள் ஓதி பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு மாற்றம் இருக்குது அப்படிங்கிறத உங்களால் உணர முடியும். ஏன்னா என்னுடைய வாழ்க்கையில் நான் வியந்து போகிற ஒரு திக்ரு அல்ஹம்துலில்லாஹ். இந்த திக்ரை ஓத ஆரம்பித்ததுலேருந்து என்னுடைய வாழ்க்கையில் எல்லா வழிகளையுமே அல்லாஹ் சிறப்பாக்கி வச்சிருக்கிறான்.
இந்த திக்கரை நீங்கள் உணர்ந்து ஓத ஆரம்பிங்க. இதனுடைய சிறப்புகளை நீங்கள் உணரும் போது நீங்கள் இந்த திக்கரை எப்போதுமே விட மாட்டீங்க. நீங்கள் கேட்குற துவாவும் நீங்கள் கேட்காத துவாக்கள் கூட உங்களுக்கு கபூலாகும். ஒவ்வொரு முறை நீங்கள் ஓதுவதற்கும் ஒரு சிறப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்கள் கண்கூடாக உணர முடியும் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு திக்கரை மட்டும் நீங்கள் இன்றிலிருந்து ஓத தொடங்குங்க. அதிக அளவில் உங்களுடைய வாழ்க்கையில் ஓதுங்க. ஏன்னா நமது நபி அவர்கள் அதிக அளவில் ஓதப்பட்ட ஒரு துவாவாக இது இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இதை உணர்ந்து ஓதுங்க. இதனுடைய சிறப்புகள் நம் அனைவருக்குமே கிடைக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.